எல்லாருக்கும் வணக்கம் ஆஹ் பன்னாட்டு தமிழ் ஒலிம்பியாடு ஒண்ணு தொடங்குறோம் செல்வர் ஜோன் பவுண்டேஷனும் என்னுடைய கார்த்தி தமிழ் கழகமும் இணைஞ்சு இந்த ஒலிம்பியாடு வந்து உலகுக்கு அறிமுகப்படுத்துற நாள் இன்னைக்கு ஜனவரி மாதம் இருபதாம் தேதியும் ஜனவரி மாதம் முப்பதாம் தேதியும் ரெண்டு நாட்கள்ல உலகம் எல்லாம் வந்து தமிழ் ஒலிம்பியாடு நடக்குது இது நாள் வரைக்கும் கணிதத்துக்கு அப்புறம் வந்து அறிவியலுக்கு இது மாதிரியான துறைகளுக்கு நடந்துட்டு இருந்துச்சு ஆங்கிலத்துக்கு நடக்குது முதல் முறையா தமிழுக்கு வந்து ஒரு பன்னாட்டு ஒலிம்பியாடு ஒரு நாற்பத்தி ஐந்து நாடுகள்ல இது நடக்க போகுது அதாவது ஒன்னாவதுல இருந்து பன்னெண்டாவது வரைக்கும் படிக்கிற மாணவர்களுக்காக இதை கொண்டு வரும் இது இது மூலமா நிறைய நன்மைகள் நடக்கிறதுக்கு இருக்குன்னு நான் நினைக்கிறேன் ஒண்ணு நம்ம வந்து நம்மளுடைய குழந்தைகளோ இல்லை உலகத்துல இருக்கிற குழந்தைகளோ உலகத்துல எங்க இருக்காங்க தமிழோட படித்தல்ல எங்க இருக்காங்க தமிழ் இலக்கண அறிவுல எப்படி இருக்காங்க இலக்கிய அறிவுலை எப்படி இருக்காங்கன்னு சொல்லி நம்மளால பார்க்க முடியும் இன்னொன்னு நம்மளுடைய நம்ம எப்படி சொல்லி கொடுக்குறோம் நம்மளோட பள்ளிகள்ல வந்து உலகமெல்லாம் இருக்கிற மாணவர்கள் ஸோ இப்போ வந்து ஒரு நாலாவது படிக்கிற ஒரு மாணவி வந்து இந்த ஒலிம்பியாட் எழுதுறாங்கன்னா அவங்க எழுதும்போது அவங்க இந்த மாநில அளவுல எந்த நிலையில இருக்காங்க உலக அளவுல எந்த நிலையில இருக்காங்கன்ட்டு அவங்களால தெரிஞ்சுக்க முடியும் நமக்கும் நம்மளுடைய கல்வி எப்படி இருக்கு நம்ம சொல்லி கொடுக்குற முறை எப்படி இருக்கு நம்ம தமிழை ஒழுங்கா சொல்லி கொடுக்கிறோமா முறையா சொல்லி கொடுக்குறோமான்றத நம்மளும் தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த ஒலிம்பியாட் வந்து ஒரு பெரிய ஒரு உதவியா இருக்கும்ட்டு நான் நினைக்கிறேன் சில்வர் ஃபவுண்டேஷன் வந்து ஏற்கனவே பல ஆண்டுகளா உலகமெல்லாம் நிறைய ஒலிம்பியாட்ஸ் நடத்திட்டு இருக்காங்க ஒரு பதினாறு ஒலிம்பியாட் நடத்திட்டு இருக்காங்க தமிழையும் இந்த இந்த ஆண்டுல இருந்து வர ஆண்டுல இருந்து தொடங்கணும்ட்டு அவங்களுடைய எண்ணத்துக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் நன்றி

ஜனவரி முப்பதாம் தேதி ரெண்டாவது ஸ்லாட் ஒரே ஏன்னா நம்ம வந்து வந்து தமிழ் சமச்சீர்ல இங்க படிக்கிறாங்க சிங்கப்பூர்ல வேற பாடத்திட்டத்துல படிக்கிறாங்க அமெரிக்கால வேற பாடத்திட்டம் படிக்கிறாங்க இந்த எல்லா பாடத்திட்டங்கள்ல இருக்கிற பொதுவான தன்மைகளை மட்டும் எடுத்து ஒரு புதிய ஒரு பாட பாட முறையோட அமைச்சு அது மூலமா ஒலிம்பியாட் கொடுக்குறோம் ஏன்னா இது எந்த ஒரு ஒரு பாடத்திட்டம் படிக்கிற மாணவர்களுக்கும் சாதகமா இருக்க கூடாது எல்லாருக்கும் பொதுவா இருக்கணும் எல்லாருக்கும் வந்து ஒரு ஒரு சேலஞ்சிங்கா இருக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கி பள்ளிகள்ல முதல் இந்த ஒலிம்பியாட் ஜனவரி இருபதாம் தேதி நடக்கிறது வந்து எல்லாமே அந்தந்த மாணவர்களோட பள்ளிகள்லயே நடக்கும் பள்ளிகளுக்கு வந்து பிசிக்கலா ஹேண்ட்ல தான் எழுது கம்ப்யூட்டர் பேஸ்ட் கிடையாது பேப்பர் பேஸ்ட் உலகம் முழுக்க ஒரே நாள்ல அவங்க கொஸ்டின் பேப்பர்ஸ் போகும் கொஸ்டின் பேப்பர்ஸ் போயிட்டு அவங்க அந்த பேப்பர்ஸ் வந்து எழுதுவாங்க எழுதி முடிச்சுட்டு அதை அவாலுவேட் பண்ணி ரிசல்ட்ஸ் கொடுக்க போறாங்க அதில் வின் பண்ணுற மாணவர்களுக்கு பரிசு தொகையை வந்து செல்வசூர் அறிவிச்சிருக்கு அதில் சிறந்த மாணவர்களை வந்து வெளிநாடுகளுக்கு அடைச்சிட்டு போகிறது அது மாதிரியான திட்டங்களும் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக போக போக இதான் முதல் ஆண்டு நடத்துகிறோம் இந்த முதல் ஆண்டு நாங்கள் எதிர்பார்க்கறது ஒரு பத்தாயிரத்துல இருந்து ஒரு இருபதாயிரம் மாணவர்களுக்குள்ள எழுதுவாங்கன்னு நாங்கள் நம்புகிறோம் ஏன்னா நிறைய பள்ளிகள் வந்து ஆர்வம் தெரிவிச்சிருக்காங்க

ஒரு பாடலை கொடுத்துட்டு அதை புரிஞ்சுக்கிறாங்களா ஒரு பாரதிதாசன் பாடலை கொடுப்போம் இல்ல ஒரு பாரதியார் பாட்டை கொடுத்து அதோட பொருள் என்னன்னு சொல்லிட்டு அங்கேயே அவங்க கேள்வி கேட்போம் எல்லாமே மல்டிபிள் சாய்ஸ் தான் நிறைய எழுத வேண்டிய அவசியம் இல்ல ஷேட் பென்சில் வச்சு ஷேட் பண்ற மாதிரியான மல்டிபிள் சாய்ஸ் தான் அவங்களோட புரிதல் அவங்களோட ஏரன அறிவு எப்படி இருக்கு லாஜிக் எப்படி லாஜிக்கலா எப்படி திங்க் பண்றாங்க இது மாதிரியான ஒவ்வொன்றத்தையும் வந்து

முதல் நடக்குது இதுக்கு முன்னாடி வந்து வந்து நடந்தது கணிதத்துக்கு அறிவியலுக்கு ஆங்கிலத்துக்கு இது மாதிரியான இதுக்கு நடந்திருக்கு ஒரு தமிழ் மொழிக்கு ரீஜனல் லாங்குவேஜ்க்கு வந்து நடக்கிறது வந்து ரொம்ப ஒரு சிறப்பாக பாக்குறோம் ஏன்னா இது வந்து ஒரு நம்ம தாய்மொழியை வந்து ஒரு எல்லாரும் வந்து ஒரு போய் கத்துக்கிறதுக்கும் அதை அவங்களை ஊக்குவிக்கிறதுக்கும் இதை கத்துக்கணும் நம்ம வந்து உலகத்துல ஒரு முதல் இதெல்லாம் வரணுன்றதுக்கு ஒரு பெரிய ஒரு ஆர்வத்தை ஏற்படுத்தும் தமிழ் படிக்கிறது நிறைய நிறைய தமிழ் தொடர்பான எடுத்துட்டு வந்திருக்கோம் வந்திருக்கும் தமிழ் ஆய்வகம் ஒண்ணு அமைச்சுக்கிட்டு இருக்கோம் எல்லா ஒரு இருபது பள்ளிகளில அமைச்சிருக்கோம் அதை வந்து உலகம் எல்லாம் எடுத்துக்கிட்டு போகணும் ஒரு ஆய்வகம் மூலமா தமிழ் படிக்கணும் பாடல்கள் மூலமா விளையாட்டு மூலமா நூல்கள் மூலமா பாடல்கள் மூலமா தமிழை வந்து வெவ்வேறு விதங்கள்ல மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுத்து அவங்களுடைய கொஞ்சம் கொஞ்சமா அவங்களுடைய ஆர்வத்தை கொண்டு வரணும் நல்ல முடிவுகள் பார்த்துட்டு இருக்கோம் நிறைய பள்ளிகள்ல கம்மியாயிட்டு இருக்கு அவங்க அவங்க எல்லாமே உட்கொள்ற விதமே மாறிக்கிட்டு இருக்கு எல்லாமே நம்ம வந்து நம்ம நம்ம ஒரு இப்ப படிச்சுக்கிட்டு இருக்கிறதுக்கும் இன்னும் ஒரு ஐந்து ஆண்டுகள்ல அவங்க படிக்க போறதுக்குமே ஒரு பெரிய ஒரு வேறுபாடு இருக்கு அவங்க எங்க இருக்காங்களோ அந்த இடத்துக்கு கற்றல எடுத்துக்கிட்டு போக வேண்டிய கடமை நம்ம எல்லாருக்குமே இருக்கு கைபேசிகள்லயும் வந்து மடிக்கணினிகள்லயும் அவங்க நிறைய நேரம் செலவு

ஆஹ் புதிய பாடலாசிரியர்கள் வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க புது புது பாடல்கள் வந்துட்டு இருக்கு ஆனா அதோட எண்ணிக்கை வந்து ரொம்ப குறைவா இருக்கு புதிய இசையமைப்பாளர்கள் நிறைய பேர் இசையமைக்கும் போது அவங்களுக்கு வந்து எல்லாருக்கும் ஏன்னா தமிழ் வந்து நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது நீங்க இவ்வளவு கவித்துவமா எழுதுனீங்கன்னா அது எல்லாருக்கும் போய் சேர மாட்டேங்குது அதனால கவித்துவமா வேணாம் அப்படின்றது வந்து ஒரு கோரிக்கையாவே வைக்கிறாங்க பாடலாசிரியர்களுக்கு ஆஹ் ரொம்ப எளிமையா பேச்சு தமிழ்ல நிறைய ஆங்கிலம் கலந்து எழுதுங்கன்றது ஒரு கோரிக்கையா வரும்போது ஆஹ் நிறைய பாடலாசிரியர்கள் வந்து அதற்கு தள்ளப்படுறாங்க சோ இதுதான் வந்து நடந்துட்டு இருக்கு இது வந்து இசைமைப்பாளர்களோட தவறு கிடையாது நம்ம சமூகத்தோட ஒட்டுமொத்தமான ஒரு ஒரு பிழைய நான் பாக்குறேன் தமிழை வந்து அவங்களை படிக்க வைக்கணும் ஆஹ் பள்ளிகளில் வந்து தமிழ் பேசினா அவங்களுக்கு வந்து அபராதம் விதிக்கிறத வந்து நம்ம தடுக்கணும் ஆஹ் தமிழ்ல வந்து தமிழ் வழி கல்வியை கொண்டு வரணும் தமிழ் மேல ஆர்வத்தை ஏற்படுத்தணும் இதெல்லாம் நம்ம பண்ணாம நம்ம வந்து ஒரு செக்டர் மட்டும் குறை சொல்ல முடியாது ஆனா பாடல்கள் வந்து நல்ல முயற்சிகள் நல்ல பாடலாசிரியர்கள் இன்னும் இந்த போராட்டத்துக்கு மத்தியில நல்ல பாடல்கள் கொடுக்க முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க மண் சார்ந்த வரிகள் மண் சார்ந்த பாடல்கள் மண் சார்ந்த கலைஞர்கள் இப்படியா ஏ டெக்னாலஜி எல்லாத்தையுமே மாத்து எல்லா துறையுமோ எல்லா துறைக்கும் வந்து ஒரு பெரிய ஒரு சவால வந்து கொடுத்துருக்கு உங்களோட துறை எப்படி வந்து இன்னும் இரண்டு மூன்று ஆண்டுகள்ல எப்படி இருக்க போகுது உங்களோட பணி எப்படி இருக்க போகுதுன்ட்டு பத்திரிகை துறையாகட்டும் ஆகட்டும் திரைப்படத்துறையாகட்டும் கலைத்துறையாகட்டும் துறையாகட்டும் சர்ஜன்ஸி இனிமேல் தேவையில்லை இன்னைக்கு வந்து மருத்துவம் படிக்கிறவங்களுக்குன்னா வந்து இன்னும் ஒரு ஐந்து ஆறு ஆண்டுகள் கழிச்சு அவங்களுக்கு வேலையே இருக்கு அது ஏன் படிக்கணும் ரொபாட்ஸ் வந்து அவங்கள விட ரொம்ப சிறப்பா சர்ஜரி பண்ண போகுதுன்றாங்க எல்லாத்துலயுமே எப்படி இருக்கு சோ மண் சார்ந்த குள்ள விவசாயத்துக்குள்ள ஏ வரப்போகுது விவசாயத்துக்குள்ள ரொபாட்டிக்ஸ் வரப்போகுது எல்டர்லி கேர் எல்லாம் ஒரு கம்பேஷனோட ஒரு நர்சிங்னு சொல்கிறோம் யாவோ அது

படைக்கிறதுக்கு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நிறைய கேடுங்க உங்களுக்கு படிக்க பிடிக்கலன்னா ஏன்னா நான் வந்து அவங்க கூட ரொம்ப அசோசியேட் பண்ணிக்க முடியும் எனக்கு வந்து நூல்கள் வச்சு படிக்கிறதுன்றது வந்து எனக்கு அவ்வளோ ரொம்ப விருப்பமான ஒரு இது கிடையாது ரொம்ப சில நூல்கள் படிச்சிருக்கேன் ஆனால் எனக்கு கேட்கறதுக்கு ரொம்ப பிடிக்கும் நிறைய நூல்கள் ஒலி நூல்கள்லாம் கேட்பேன் இல்லை மேடை பேச்சுகள் கேட்பேன் நிறைய டாக்குமெண்ட்ரிஸ் பார்ப்பேன் உங்களுக்கு எந்த விதத்தில் உங்களுக்கு தமிழ் உங்களுக்கு உள்ள வருதோ ஒரு மொழி அறிவு உள்ள வருதோ உலக அறிவை நீங்கள் எடுத்துகிட்டு வரீங்களோ அந்த அளவுக்கு உங்களோட படைப்பாற்றல் விரியும் இந்த உலகத்தை மாற்றத்துக்கான எண்ணங்கள் வெரியும் அப்படின்னு நினைக்கிறேன்